வணக்கம் மக்களே. இன்றைக்கு நாங்கள் வீடியோக்குள்ளே கடந்து போகிறதுக்கு முதல்ல முன்பு போல் வேத வசனத்தோடு நாங்கள் கடந்து செல்வோம். நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, கர்த்தர் ஞானத்தினாலே பூமியை அஸ்திவாரப்படுத்தி புத்தியினாலே வானங்களை ஸ்தாபித்தார்ன்னு சொல்லி. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் நாமத்தையுடைய அந்த கடவுள் தன்னுடைய ஞானத்தினாலே பூமியை அஸ்திபாரப்படுத்தி புத்தியினாலே வானங்களை ஸ்தாபித்து எங்களை இந்த பூமியிலே அவரை தொழுது கொள்ளும்படியாய் வைத்திருக்கிறார். நாங்கள் இனி வீடியோக்குள்ளே கடந்து செல்லுவோம். இன்றைக்கு நான் ஈரெல்லாம் செய்து காட்ட போகிறேன். அதுக்கேற்ற அளவு நான் ஈரல் எடுத்திருக்கிறேன். எங்களுக்கு அளவாய் அது தூள் எடுத்திருக்கிறேன். அதுக்கு அளவாய் வெங்காயம், பச்சை மிளகாய், ரம்பை, கருவேப்பிலை, இதுவெல்லாம் தான் நான் இன்றைக்கு இந்த ஈரல் கறிக்கு போட போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இன்றைக்கு தேங்காய் எண்ணெயில் தான் நான் ஈரக்கறி செய்ய போகிறேன். தேங்காய் எண்ணெய் இப்படி வெள்ளையாக இருக்குன்னு பார்ப்பீங்க. இங்கே வந்து உறைஞ்சு தான் இருக்கும். இப்படி போத்தில் தமிழ் கடையில் கிடைக்கும். மற்ற சைனா கடைகள், தாய்லாந்து கடை, ஆசியன் கடைகளில் கிடைக்கும். அப்போ அப்படி கட்டியாக தான் இருக்கும். இப்படி வெங்காயம் வதங்கட்டும். வதங்கின பிறகு காட்டுறோம்.
உப்பு போட மறந்துட்டாதேங்கோ. உப்பு இப்போ ஒரு நாலஞ்சு நிமிஷம் நான் இது வதக்கினா இனி தூள் போட்டுட்டு பாலும் விட்டு மூடி விட போகிறேன்.
உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான்,
இது தேங்காய் பால். நாங்கள் பசுப்பாலும் செய்கிறோம். நாங்கள் தேங்காய் பால் இருக்கிறபடியாக நான் தேங்காய் பால் விட்டுருக்கிறேன். இப்போ இதுக்கு நான் தண்ணி கொஞ்சம் விட்டுட்டு அப்படியே மூடி இனி வத்துற மாத வத்து வரும் வரையும் நான் அவிய விட போகிறேன்.
உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன்.
இனி இறக்கலாம். நான் இறக்கி உங்களுக்கு காட்டுறேன்.
நீர்தானே என் துணையானி, என் கேடகமும் ஆனீர். நீர்தானே என் துணையானி, என் கேடகமும் ஆனீர். என்னை நினைப்பவரே, என்னை ஆசீர்வதிப்பவரே.
மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். God bless you.